அனைவருக்கும் வணக்கம். கடந்த 3 நாட்களாக தமிழ்நாட்டையே கண்ணீர் கடலில் மூழ்கடித்த கரூரில் நிகழ்ந்த அந்த துயரமான நிகழ்வில் உயிரிழந்த 41 உயிர்களுக்காகவும் நாம் பிரார்த்திப்போம். இனி வரும் காலத்தில் இப்படி ஒரு துயரம் நம் தமிழ்நாட்டில் நிகழாதிருக்க இயற்கையை வேண்டிக் கொள்வோம். அனைவருக்கும் வணக்கம். PGTRBயில் கடந்த ஆண்டுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளை யூனிட் வைஸாக பிரித்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். யூனிட் 6 வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. யூனிட் 7 வந்து ஈஸியாக நீங்களே கொஸ்டின் பேப்பரை பார்த்த உடனே அது என்ன இலக்கணம் கொஸ்டினா இல்லையான்னு நாங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறனால அது வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதாவது வீடியோவாக பார்க்க வேண்டாம், நீங்களே ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி படிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் நண்பர்கள் சிலர் வந்து இல்லை இலக்கணத்தில் ஒரு வீடியோவாச்சும் போடுங்க அப்படின்னு கேட்டனால இந்த வீடியோவில் 2012 கேட்கப்பட்ட இலக்கணம் தொடர்பான வினாக்களை மட்டும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பழைய சிலபஸ் அதில் வந்து இலக்கணம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் மொத்தம் 4 பிரிவுகளாக பிரித்து இலக்கணத்தை கொடுத்துருந்தாங்க. அப்போது பழைய சிலபஸில் ரொம்ப பெரிய சிலபஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இலக்கணத்துக்காக அவங்க ஒதுக்குனது தான் கிட்டத்தட்ட 4 பிரிவுகளை உள்ளடக்கியதாக இருந்தது. அதில் சொற்றொடர் அமைப்பு, சொற்பொருள் மாற்றம், பேச்சு தமிழும் எழுத்து தமிழும், கடன் வாங்கல், கலை சொல்லாக்கம் இதெல்லாம் ஒரு பிரிவு. எழுத்து, சொல், யாப்பு, அணி இது ஒரு பிரிவு. அடுத்து அகம், புறம், முதல் முதல் கரு, உரிப்பொருள்கள், தொல்காப்பியம், புறப்பொருள் வெண்பா மாலை, நண்பி அகப்பொருள் இது ஒரு பிரிவு. மெய்ப்பாடு, எண் வகை, விளக்கம், பொருள்கோள் விளக்கம், இறைச்சி, உள்ளுறை விளக்கம் இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 4 பிரிவுகளாக இலக்கணத்தை வந்து கடந்த சிலபஸில் பிரித்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இப்போதைய புதிய சிலபஸை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம் அப்படிங்கிறது ஒரே ஒரு அலகு தான், ஒரு யூனிட் அலகு 7ல் இலக்கணம் இருக்குது. 5 இலக்கணம், ஐவகை இலக்கணம், எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி இது வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பாட்டியல் நூல்கள், அடுத்ததாக புலமை இலக்கணம், தொல்காப்பியம், நன்னூல், யாப்பருங்கலம், யாப்பருங்கலக் காரிகை, நம்பி அகப்பொருள், புறப்பொருள் வெண்பாமாலை, தண்டியலங்காரம் இதெல்லாம் வந்து யாப்பு நூல்கள். இப்போ புலமை இலக்கணம்னா என்ன அப்படின்னு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. புலமை இலக்கணம்னா என்ன அப்படிங்கிறத தனியாக ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ குறிப்பாக புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன அறிமுகம் கொடுக்குறேன் இங்கே.
இப்போ வண்ணச்சரபம் தவத்திரு தண்டபாணி தேசிகர் வந்து அறுவகை இலக்கணம் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. மொத்தம் 5 இலக்கணம் தானே, அப்போ அறுவகை இலக்கணம்னா என்ன அப்படின்னு நமக்கு ஒரு ஐயப்பாடு எழலாம். அந்த அறுவகை இலக்கணத்துல ஆறாவதா புலமை இலக்கணம் அப்படிங்கிற ஒரு பிரிவை வந்து அவர் சுட்டி இருக்கிறாரு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்பயுமே ஒருத்தர் புலமையானவர், இவர் வந்து புலமை மிக்கவர், ஒரு துறையில் சிறப்பு பெற்றவரை புலமை மிக்கவர் என்று சொல்லும் மரபு நம்மிடையே இருக்கிறது. இவர் வந்து சங்க இலக்கியத்தில் புலமை மிக்கவர், இவர் இலக்கணத்தில் புலமை மிக்கவர், இவர் புது கவிதைகளில் புலமை பெற்றவர் என்று கூறும் மரபு நம்மிடையே இருக்கிறது. ஆகவே புலமை இலக்கணம் என்றால் மேற்கூறப்பட்ட ஐவகை இலக்கணங்களிலும் கற்றுத் தேர்ந்த மேலும் கூடுதலான சில தகவல்களை உள்ளடக்கிய ஒரு இலக்கண பிரிவு தான் புலமை இலக்கணம் அப்படின்னு இவர் வகுத்தளித்திருக்கிறார். அந்த புலமை இலக்கணத்தை அவர் நால்வகை இயல்புகளாக பிரித்து சொல்லி இருக்கிறார். அவ்வகை நால்வகை இயல்புகளாவன தேற்ற இயல்பு, தவறியல்பு, மரபியல்பு, செயல்வகை இயல்பு என்று 4 வகைகளாக புலமை இலக்கணத்தை பிரித்து அவர் கூறியிருக்கிறார். இந்த நால்வகை இயல்புகளையும் உள்ளடக்கியதாக புலமை இலக்கணம் அமைந்திருக்கிறது. எனவே ஐவகை இலக்கணம், பாட்டியல் நூல்கள், புலமை இலக்கணம், அடுத்து தொல்காப்பியம், நன்னூல், யாப்பருங்கலம், யாப்பருங்கலக் காரிகை, நம்பி அகப்பொருள், புறப்பொருள் வெண்பாமாலை, தண்டியலங்காரம் ஆகிய இலக்கண நூல்கள். இவை குறித்த அடிப்படை கருத்துக்களை மட்டும் தெரிஞ்சிருந்தா போதும். பயன்பாட்டு இலக்கணம் கடந்த முறையில் எல்லாமே பயன்பாட்டு இலக்கணம் பெரும்பாலும் இருந்தது. இங்கே பயன்பாட்டு இலக்கணம் குறைவாகவும் இலக்கண நூல்கள் பற்றிய தகவல்கள் அதிகமாகவும் இருக்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். இப்போ நம்ம 2012 கேட்கப்பட்ட வினா தொகுப்பை பார்க்கலாம். செய்யுளில் ஓரிடத்தில் நிற்கும் சொல் செய்யுளின் முதல், இடை, கடை என பிற இடங்களிலும் சென்று பொருள் தரும் அணி. தீவக அணி. ஆப்ஷன் சி தீவக அணி. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. பட்டியல் 1ல புறத்திணைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பட்டியல் இரண்டில் அகத்திணைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவை இரண்டையும் நாம் பொருத்த வேண்டும். வெட்சி என்பது குறிஞ்சிக்குரிய புறத்திணை, வஞ்சி என்பது முல்லைக்குரிய புறத்திணை, உழிஞை என்பது மருதத்திற்குரிய புறத்திணை, வாகை என்பது பாலைக்குரிய புறத்திணை. எனவே பதில் வந்து ஆப்ஷன் ஏ.
ஒத்த தலைவனும் தலைவியும் கூடும் களவு மணத்தை குறிப்பது. இதற்கான பதில் காந்தர்வம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனா வடமொழியில இருக்கிற காந்தர்வ மணம்ங்கிறது வந்து தமிழ்ல இருக்கிற களவு மணம் கிடையாது. ஆரிய அரசன் பிரகதத்தனுக்கு தமிழ் கற்பிக்கிறதற்காக தான் கபிலர் வந்து குறிஞ்சிப்பாட்டை இயற்றினார் அப்படின்னு நம்ம ஒரு குறிப்பு படிச்சிருப்போம். ஆரிய அரசன் பிரகதத்தனுக்கு தமிழ் அறிவித்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆரிய அரசன் வந்து காந்தர்வ மணம் அப்படிங்கிறது வலுக்கட்டாயமா ஒரு பெண்ணை இழுத்துட்டு போய் அவளோட விருப்பமே இல்லாம அவளை அடைவது அப்படிங்கிறது தான் காந்தர்வ மணம். ஆனா காதலுக்கு முந்தைய நிலையா இருக்கிற தமிழ்ல இருக்கிற களவு மணம்ங்கிறது வந்து தலைவனும் தலைவியும் அவர்களோட மியூச்சுவல் கன்சென்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, இருவரும் விரும்பி களவு மணத்தில் ஈடுபடுவார்கள். தமிழ் இலக்கியத்தில் எப்போதும் களவு மணம் என்பது கற்பொடு நெறி மிகுந்ததாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் களவு மணத்தோட டெட் எண்டு, அதோட முடிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அது கற்பு மணம், அதாவது திருமணத்தில் முடிகிறது தான். களவு மணம் வந்து எப்போதும் தமிழ் இலக்கியத்தில் திருமணத்தில் தான் முடிந்திருக்கிறது. இதை வந்து தலைவியின் விருப்பமின்றி அவளை அடையக்கூடிய வடமொழியில் இருக்கக்கூடிய காந்தர்வ மணம், வடமொழியில எண் வகை மணங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த எண் வகை மணங்கள்ல இருக்கிற காந்தர்வ மணம் அப்படிங்கிறதும் களவு மணம்ங்கிறதும் ஒண்ணு கிடையாது. திருமணத்திற்கு முந்தைய உறவு அப்படிங்கிறதுனால மட்டும் இது ரெண்டும் சேம் ஆயிராது. ஆனா வினாவில் அப்படி கொடுத்துருக்குறாங்க. ஒத்த தலைவனும் தலைவியும் கூடும் களவு மணத்தை குறிப்பது காந்தர்வம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காப்பியத்தின் பண்பினை சுருக்கமாக வெளிப்படுத்தும் அணி. பாவிகம் என்பது காப்பிய பண்பே என்று தண்டியலங்காரம் 91வது நூற்பா சொல்கிறது. பாவிகம் என்பது காப்பிய பண்பே. ஆகவே காப்பியத்தின் பண்பினை சுருக்கமாக வெளிப்படுத்தும் அணி பாவிக அணி. கூவிளந்தன்னிழல் என்பதன் அசை. இதை நம்ம அசை பிரித்து பார்த்தோம் அப்படின்னா நேர் நிறை நேர் நிறை நேர் நிறை நேர் நிறை அப்படின்னு வருது. அப்போ ஆப்ஷன் ஏ நேர் நிறை நேர் நிறை. அறுசீரும் அதற்கு மிக்கும் வரும் அடி களி நெடிலடி. தகுதி வழக்கு என்ற பிரிவின் கீழ் வருவது. பொதுவா வழக்கு அப்படிங்கிறது வந்து தமிழ் இலக்கணத்துல மொத்தம் 2 வகை இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்குல என்னென்னலாம் வருது? இலக்கணம் உடையது, போலி, இலக்கண போலி, மரு, இது எல்லாமே வந்து இயல்பு வழக்கு அப்படின்னு சொல்றாங்க. தகுதி வழக்கு அப்படிங்கிறதுல குழுக்குறி, இடக்கரடக்கல், மங்களம் இதெல்லாம் வருது. இயல்பு வழக்கு அப்படின்னா இயல்பாவே நம்ம பேச்சு வழக்குலையும் எழுத்து வழக்குலையும் வழங்குறத இயல்பு வழக்கு அப்படிங்கிறாங்க. தகுதி வழக்கு அப்படிங்கிறது அந்த வார்த்தை பொது இடத்தில் சொல்வதற்காக தகுதியை இழந்து விட்டது, அதனால் அதை வேறு வகைகளில் சொல்கிறோம். அதுதான் இடக்கரடக்கல், அதுதான் குழுக்குறி, அதுதான் மங்களம். அது மூணும் சேர்ந்தது தான் தகுதி வழக்கு. அப்போ இங்க தகுதி வழக்கு என்ற பிரிவின் கீழ் வருவது எது? மரு என்பது இயல்பு வழக்கு, இலக்கணம் உடையது அப்படிங்கிறதும் இயல்பு வழக்கு தான். அப்போ குழுக்குறி அப்படிங்கிறது தான் தகுதி வழக்கு. குழுக்குறி, மங்களம், இடக்கரடக்கல், இடக்கரடக்கல் இது எல்லாமே தகுதி வழக்கு. இவற்றுள் எது பெயர் இடைச்சொல்? பெயரிடைச்சொல் அப்படிங்கிறது வந்து ஆங்கிலத்துல அட்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல இத பெயரடை அப்படின்னு நம்ம சுருக்கமா சொல்லலாம். அத்தகைய பெயரடை அப்படிங்கிறது இதுல எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல எதுவுமே கிடையாது. ஏன்னா செய்பவர், வந்தவர், நடந்தனர் இது எல்லாமே வந்து ஒரு பெயர் சொல்லை குறிக்கிறது. ஆனா அட்ஜெக்டிவ் பெயர் சொல்லை குறித்த கூடுதல் தகவல் எதையும் தரல. நன்றாக செய்பவர், வேகமாக வந்தவர், மெதுவாக நடந்தனர் அப்படின்னு அமைஞ்சிருந்ததுன்னா இந்த பெயர் சொல்லை குறித்த ஒரு பண்பை, அதோடைய சிறப்பம்சத்தை அது கூறுகிறது என்றால் அது அட்ஜெக்டிவ், அது பெயரடை, அது பெயரடை சொல். ஆனா அப்படி எதுவுமே இல்லாம வெறுமனே செய்பவர், வந்தவர், நடந்தனர்னு இருக்கிறனால இதுல எதுவுமே பெயரடை சொல் கிடையாது. இடைனா இடையனம் உரத்தோன்றும் எழுத்து இவற்றுள் எது? சகாரங் அகாரம் இடைனா அன்னம் அப்படின்னு தொல்காப்பிய நூற்பா இருக்குது. எனவே இடைனா இடையனம் உரத்தோன்றும் எழுத்து இச். ஓரடியுள் சொற்களை மாற்றி அமைத்து பொருள் கொள்ளுதல் மொழிமாற்று. மொழிமாற்று பொருள்கோள் தான் ஓரடியுள் சொற்களை மாற்றி அமைத்து பொருள் கொள்ளுதல். மகர குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு. மகரத்திற்கான மகர மெய்க்கான மாத்திரை அரை மாத்திரை. மகர மெய் குறுகி ஒலிக்கும் போது அது பெறும் மாத்திரை கால் மாத்திரை. விடை கால்.
பொன்னன் என்பது எவ்வகை வினை? மொத்தம் இரு வகையான வினைகளை நம்ம சொல்லலாம். தெரிநிலை வினை, குறிப்பு வினை அப்படின்னு சொல்லலாம். இந்த குறிப்பு வினை வந்து பொருளிடம், காலம், சினை, குணம், தொழில், இதுல மூணுல ஏதாவது, இந்த ஆறுல ஏதாவது ஒண்ண குறிப்பாக உணர்த்தி வரும். காலத்தையும் அதுல குறிப்பாக தான் சொல்லும், நேரடியா இருக்காது. பொன்னன் அப்படிங்கிறது ஒரு குணப்பெயராக இருக்கிறது. பொருளிடம், காணம், சினை, குணம், தொழில், அதுல குணத்தை சொல்வது போல இருக்கிறது. எனவே அது குறிப்பு வினை. பொன்னன் அப்படிங்கிறது நிறத்தை குறிப்பதாகவும் இருக்கலாம். பொன்மனம் உடையவன் என்பது போல கருதி நான் குணம் என்று சொன்னேன். பொன் நிறத்தினன் என்ற பொருளும் வருகிறது என்பதால் இது வந்து ஒரு குறிப்பு வினை. 5 என்பதை 5 எனல், இதுல இருக்கிற 3 எழுத்துக்களும் மாறி 5, 3 எழுத்துக்கள் வேறு 3 எழுத்துக்கள் வந்திருக்குது. அப்போ முதல் எழுத்து மட்டும் மாறி இருந்தா முதற்போலி, இடை எழுத்து மாறி இருந்தா இடைப்போலி, கடை எழுத்து மாறி இருந்தா கடைப்போலி. இது மூணுமே மாறி இருக்கிறனால இது முற்றுப்போலி. தொகைநிலை தொடர்களின் எண்ணிக்கை 6 வகை தொகைநிலை தொடர்கள் இருக்குது. கண்ணனது கை என்பது எவ்வகை கிழமை? தற்கிழமைனா என்ன, பிரிதின் கிழமைனா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். தற்கிழமை அப்படின்னா, கிழமை அப்படின்னா உடைமை அப்படின்னு பொருள். கிழமை அப்படின்னா உடைமை என்று பொருள். இதுல கண்ணனது இது வந்து ஆறாம் வேற்றுமை வந்து எப்போதும் உடைமை பொருளை குறிக்கும். ஆறாம் வேற்றுமை உருபு வந்திருக்குது பாருங்க. இதுல தற்கிழமை என்றால் தனக்கு உரிய தன்னிடமிருந்து பிரிக்க முடியாத ஒரு உடைமை தான் வந்து தற்கிழமை. பிரிதின் கிழமைனா அது வந்து தன்னை விட்டு பிரிக்கக்கூடிய ஒரு பொருள். இப்ப கண்ணனது கை என்பது நம் உடலை விட்டு பிரிக்க முடியாத ஒன்று இல்லையா? கண்ணனது கை, என்னுடைய கால், அவனுடைய பல், அவனுடைய முகம் அப்படின்லாம் சொல்றான் இல்லையா? அப்போ இந்த கை என்பது தற்கிழமை, பிரிக்க முடியாத உடைமை பொருள் தான் தற்கிழமை. ஆகவே கண்ணனது கை என்பது தற்கிழமை. உடனிலை மெய்மயக்கு ஆகாத மெய்கள். உடனிலை மெய்மயக்கு ஆகாத மெய்கள் ரகரம் ழகரம் மெய்கள். படு பெரு இவை துணை வினைகள். படு பெரு என்பவை துணை வினைகள்.
நட நடத்து, செல் செலுத்து இவை. நட என்பது நடத்து அப்படின்னா தன்வினை பிறவினை, செல் என்பது செலுத்து அப்படின்னா தன்வினை பிறவினை. திருந்து என்பதன் பிறவினை ஆப்ஷன் ஏ திருத்து. சூடாமணி நிகண்டின் ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர் வந்து நறுந்தொகை எழுதியிருக்கிறாரு, அதனால் இவர் இல்லை. தோலாமொழி தேவர் எழுதினது வந்து சூளாமணி. சூளாமணியை இயற்றியவர் தோலாமொழி தேவர். சூளா தோலா அப்படின்னு நினைவு வச்சுக்கணும். இங்க கேட்டிருக்கிறது சூடாமணி, சூடாதான் கேட்குறாங்க, சூளா கிடையாது. எனவே சூளாமணியை இயற்றியவர் தோலாமொழி தேவர். ஆனால் சூடாமணி நிகண்டை எழுதியவர் மண்டலபுருடர். ஆகவே ஆப்ஷன் சி மண்டலபுருடர் என்பதுதான் சரியான பதில். தொல்காப்பியரின் கருத்துப்படி தருசொல் வருசொல் ஆயிரு கிளவியும் எந்தெந்த இடங்களுக்கு உரியன? தன்மை முன்னிலை ஆகிய இடங்களுக்கு உரியன தருசொல் வருசொல் ஆயிரு கிளவியும். பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. வேற்றுமை தொகை இதுல எது? பாடம் படித்தான். ஏனென்றால் இதில் இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ மறைந்து வருகிறது. பாடத்தை படித்தான், ஐ மறைந்து வர்றதுனால இது வந்து வேற்றுமை தொகை. வினைத்தொகை எது? கொள் யானை, இது வந்து வினைத்தொகை. பண்புத்தொகை கருங்குழல். மையிரு வந்து பெரும்பாலும் மையிரு மறைஞ்சு வந்திருந்ததுன்னா அது பண்பு தொகைம்போம். கருமையான குழல் என்பதில் மையிரு மறைந்து வந்திருக்கிறது, எனவே அது பண்புத்தொகை. ஓமைத்தொகை என்பது கயல் விழி, கயல் போன்ற விழி என்பதால் அது ஓமைத்தொகை. ஆகவே சரியான பதில் வந்து ஆப்ஷன் சி. ஏ என்னும் உயிர் முன் வருமொழியில் உயிர் வந்தால் புணர்வது. இது வந்து உயிரெழுத்தும் உயிரெழுத்தும் புணரும் போது ஏற்படக்கூடிய விதிகள் தான் இங்கே சொல்லுவாங்க. அதுல இ இ ஐ வழி எவ்வும், இ இ ஐ இதெல்லாம் வந்ததுன்னா எவ்வும், ஏனைய உயிர்கள் வந்துச்சுன்னா வவ்வும், ஏ முன் இவ்விருமையும் அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கண விதி இருக்குது. இப்போ அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். மணியரசன் அப்படின்னு நம்ம ஒன்று எழுதுறோம்னு வைங்க. மணி கூட்டல் அரசன். இந்த மணி அப்படிங்கிறதுல நகரமை பிளஸ் இகர உயிர் இருக்குது. இந்த இகர உயிர் முன்னாடி ஒரு உயிர்மை உயிரெழுத்து வருது அப்படின்னா யகரம் இயல்பா வந்துருது இல்லையா? மணியரசன், மணி கூட்டல் ஈ கூட்டல் அரசன் அப்படின்னு வந்து மணியரசன் அப்படின்னு நம்ம எழுதுறோம். அப்போ இங்க யகரமை வந்துடுது. இ இ ஐ, இ இ ஐ இந்த எழுத்துக்கள்லாம் வந்தா யகரம் வருது. ஏனைய உயிரெழுத்துக்கள் ஏதாவது வந்துச்சுன்னா வகரம் வரும். இப்போ வர கூட்டல் இல்லை அப்படின்னு இருக்கு. இப்போ இங்க வந்து ரகரத்துல இர் பிளஸ் ஆ அதுதான் இருக்குது. அப்போ இங்க வந்து ஈயோ ஈயோ ஐயோ கிடையாது. அப்போ ஏனைய உயிர் வரும்போது வகரம் வரும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ வரவில்லை அப்படின்னு மாறுது இல்லையா? வரவில்லை. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் அதோ மாணவர்களுக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, இப்போ இ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர்வரின் வவ்வும், ஆனால் ஏ முன் இவ்விருமையும் சேவடி அப்படின்னு சொல்லலாம், சேயடி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ வகரமும் வருது யகரமும் வருது என்பதால ஏ என்னும் எழுத்து உயிர் வருமொழியில் வந்தால் உயிர் வந்தால் புணர்வது யகரம் வகரம் ரெண்டுமே. இடப்பொருள் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமையை வந்து இடப்பொருள் வேற்றுமைன்னு சொல்லுவோம். கண் என்னும் உருபு ஏழாம் வேற்றுமை. பட்டியல் 1 பட்டியல் 2ஓடு பொருத்தணும். இதுக்கு வந்து சரியான பதில் வந்து ஆப்ஷன் பி. அகப்பொருள் விளக்கம் நாற்கவிராச நம்பி, யாப்பருங்கலம் அமிர்த சாகரர், புறப்பொருள் வெண்பாமாலை ஐயனாரிதனார், நேமிநாதம் குணவீர பண்டிதர். காய்முன் நிறை என்பது கலித்தளை. காய்முன் நிறை என்பது கலித்தளை. மரம் கூட்டல் வேர் என்பது மரவேர் ஆகிறது. இது எவ்வகை விகாரம்? இதுல வந்து இம் கெட்டு மரவேர் என்று புணர்கிறது. எனவே இது கெடுதல் விகாரம். பார்ப்பும் பிள்ளையும் எவ்வகை பெயர்? இளமை பெயர். பார்ப்பும் பிள்ளையும் இளமை பெயர். குணசாகரர் எந்த பாவினை அந்தனப்பா என்று குறிப்பிடுகிறார்? வெண்பா. அந்தணர்னா வெள்ளையா இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குணசாகரர் எந்த பாவினை அந்தனப்பா என்று குறிப்பிடுகிறார் என்றால் வெண்பாவை அந்தனப்பா என்று குறிப்பிடுகிறார். இவற்றுள் வினையெச்ச வாய்ப்பாடு எது?
மொத்தம் வந்து, உண்டு, சென்று, செய்து என்ற 4 ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக வினையெச்ச வாய்ப்பாடுகள் வந்து மொத்தம் 12 இருக்குது. செய்து, செய்பு, செய்யா, செய்யூ, செய்தன, செய இதெல்லாம் வந்து இறந்த கால வினையெச்ச வாய்ப்பாடுகள். செய்யின் அப்படிங்கிறது நிகழ்கால வினையெச்சம். செய்யிய, செய்யியர், வான், பான், பாக்கு இதெல்லாம் வந்து எதிர்கால வினையெச்ச வாய்ப்பாடுகள். அப்போ செய்து அப்படிங்கிறது தான் வினாவில் வந்திருக்குது. ஆகவே செய்து என்பதுதான் இவற்றுள் வினையெச்ச வாய்ப்பாடு. இருக்கிற மொத்த 12 வினையெச்ச வாய்ப்பாடுகளையும் படிச்சுக்கிறது நமக்கு பயன் தரும். தன்னை சுட்டும் போது ஐ என்னும் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? ஐ என்பது நெடில் எழுத்து, ஆகவே 2 மாத்திரை. அதுவும் தன்னை தான் சுட்டுகிறது. அது வந்து சொல்லுக்கு இடையில வரும்போது ஐகார குறுக்கம் போன்ற இடங்களிலெல்லாம் வரும்போது அது வந்து 2 மாத்திரையிலிருந்து 1.5 மாத்திரையாக குறைந்தொலிக்கக்கூடிய இயல்புடையது. இது என்பது முற்றியலுகரம். அதிரப் பொறுவது தும்பை, அதிரப் பொறுவது துன்பை. அவ்வளோதான். இந்த வீடியோவில் 2012 கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் இலக்கணத்திலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களை மட்டும் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். PGTRBக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் அனுப்புங்க.